ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். தாசரத்யாரியத்தனயம் ஸ்ரீசைலாரிய பதாஸ்ரீயம் ஸ்ரீவேங்கடகுரும் வந்தே ஷீலாதி குணசாகரம். முன்னை விநாயகல மூங்கிற்குடிய முதன் பன்னங்கழக்கமுளப்போதிரண்டும் என்னுடைய சென்னிக்கணியாகச் சேர்த்தினேன் தென்புலத்தார்க்கு என்ன கடவுடையேன் யான். நயந்தர் பேரின்பமெல்லாம் பழுதன்னினர்பால் சயந்தர் கீர்த்தி ராமானுசமுனி தாழ்ந்த மேல் உயர்ந்த குணத்து திருவரங்கத்தமுதோங்கும் அன்பாளியம்பும் கலித்துறை அந்தாதியோத சிரஞ்சமே சொல்லின் தொகை கொண்டு உணதரிப்போதுக்கு தொண்டு செய்யும் நல்லன்பரேத்தும் நாமமெல்லாம் இந்த நாவனில்லை அல்லும் பகலும் அமரும்படி நல்க அரசுமே வெல்லும் பரம ராமானுசா இதன் விண்ணப்பமே. ஆழ்வார்கள் தாங்கள் அவதரித்த நாள்களிலும் வாழ்வான நாள் நமக்கு மண்ணுலகீர் ஏழ்பாருமிய எதிராசருதித்தருளும் சித்திரையில் செய்ய திருவாதிரை என்ன அனைத்துலகம் வாழ பிறந்த எதிராச மாமுனியனுடைய அவதார திருநட்சத்திரத்தினுடைய வைலட்சண்யத்தை சுவாமி பெரியஜீயர் போர கொண்டாடுகிறார். அந்த மகோத்சவத்தின் ஒரு அங்கமாக அவரை பற்றியதான பிரபந்தங்களிலே தலை சிறந்ததாயும் அவர் இருந்த காலத்திலேயே அவதரித்ததாயும் பெரிய கோயில் நம்பி என்று பிரசித்தராய் பெரியபெருமாள் பக்கத்திலே பௌரோகித்யம், புராண படனம் முதலான பல கைங்கரியங்களை செய்து வந்தவரான சுவாமி திருவரங்கத்தமுதனார் கூரத்தாழ்வானாலே திருத்தி பணிகொள்ளப்பட்டு எம்பெருமானார் திருவடிகளை ஆசிரியித்து இந்த திவ்ய பிரபந்தத்தை அருளி செய்தார். அது ஒன்றனுக்கு 108 முறை எம்பெருமானாருடைய ராமானுசா என்கிற திருநாமத்தை உள்ளடக்கியதாலே பிரபன்ன காயத்ரி என்றும், அது அந்த பிரபந்தத்தினுடைய வைலட்சண்யத்தை கருத்திலே கொண்டு நம்முடைய ஆச்சாரியர்கள் அதை திவ்ய பிரபந்தத்தோட ஒரு கோர்வையாக சேர்த்தருளி இதற்கும் கூட அனத்தியன அத்தியன நிர்பந்தங்களெல்லாம் கல்பித்து ராமானுஜ நூத்தந்தாதி என்கிற இந்த திவ்ய பிரபந்தத்தை போர கொண்டாடி வருகின்றனர். இந்த திவ்ய பிரபந்தமானது பெரியஜீயராலே பிரசித்தி பெற்றது என்பது இதனுடைய ஒரு தனிச்சிறப்பு. இதற்கு சுவாமி பெரியஜீயரும் பிள்ளலோகாரியஜீயரும் வியாக்கியானம் இட்டருளியிருக்கிறார்கள். அவற்றின் துணை கொண்டு நாம் இந்த பிரபந்தத்தினுடைய ஒரு பாசுரத்தின் அர்த்த விசேஷங்களை அனுபவிப்போம். குறைகள் மலர்ந்திருக்கும் அவத்தை ஸ்ரோதாக்கள் க்ஷமித்தருளி திருத்தி பணி கொள்ள வேண்டுமாய் பிரார்த்தித்து மேலே விண்ணப்பத்தை தொடர்கிறேன். இந்த திவ்ய பிரபந்தமானது எம்பெருமானார் ஜீவித காலத்திலேயே அவதரித்ததாயும் இது 105 பாட்டுக்கள் அவதரித்த பின்பு 106வது பாசுரமான இருப்பிடம் வைகுந்தம் வேங்கடம் என்கிற பாசுரம் அருளி செய்யும் போது எம்பெருமானார் முதலிகளோட கூட எழுந்தருள அப்பொழுது அமுதனார் நின்று கொண்டு அந்த பாசுரத்தை விண்ணப்பம் செய்தார் என்னும், அதனாலேயே இந்த திவ்ய பிரபந்தத்திற்கு மாத்திரம் 3 பாசுரங்கள் சாத்து பாசுரங்களாக அமையப்பெற்றன என்றும் ஆழ்வானுடைய நியமனம் என்றும் பிரசித்தமாக கேள்விப்படுகிறோம். இதில் நமக்கு இப்பொழுது அனுபாவியமாக இருக்கக்கூடியது 75வது பாசுரமான செய்தலைச் சங்கம் செழுமுத்த மீனும் என்கிற பாசுரம். இந்த பாசுரத்தில் திருவரங்கத்தமுதனார் இந்த திவ்ய தேசத்தினுடைய வைலட்சண்யத்தை கொண்டு தொடங்கி எம்பெருமான் தன்னுடைய திருமேனி சௌந்தரியத்தையும் வைலட்சண்யத்தையும் காட்டி கொடுத்தாலும் அதனை காட்டிலும் பெரியதான எம்பெருமானாருடைய திருக்கல்யாண குணங்கள் தம்மை ஆவரித்து தம்மை முழுக்க சூழ்ந்து அதிலே ஈடுபடச் செய்யும். எம்பெருமானுடைய வைலட்சண்யத்தில் கால் தாழ மாட்டேன் என்று இது அறுதியிட்டு கூறுவதாக இந்த பாசுரம் அமைந்திருக்கிறது. கீழ்ப்பாசுரமான தேரார் மறையிந்திரமென்னு மாயவந்தியவரை கூராழி கொண்டு குறைப்பது கொண்டலனைவன்மை ஏறார் குணத்தெம்மி ராமானுதன் அவ்வெழில்மறையில் சேராதவரை சிதைப்பது அப்போதொரு சிந்த செய்தே என்கிற பாசுரத்தில் எம்பெருமான் வேதத்திற்கு புறம்பாக நடக்கக்கூடியவர்களை எப்படி சிக்ஷிப்பன் என்றால் தன்னுடைய கூராழி கொண்டு குறைப்பன், தன்னுடைய திருவாழியாழ்வானை கொண்டு அவர்களை நிரசிப்பன் என்னும் எம்பெருமானார் தம்முடைய வாதத்தினாலே அப்பொழுது தனக்கு தோன்றியதாக இருக்கக்கூடிய அந்த பிரமாணங்களை கொண்டு வாதத்தினாலே அவர்களை ஜெயிப்பர் என்றும் எம்பெருமானாருக்கும் எம்பெருமானுக்கும் உள்ள வைலட்சண்யத்தை காண்பித்து கொடுத்தார் கீழ்ப்பாசுரத்தில். அப்போ எம்பெருமானாருக்கு ஒரு திருவுள்ளமாக இதெல்லாம் தேவர் பாடுறது எப்படி இருக்கு தெரியுமோ அமுதனாரு, எம்பெருமான் தன்னுடைய வைலட்சண்யத்தை காண்பிக்காத வரைக்கும் தான் இதெல்லாம். எப்ப எம்பெருமான் தன்னுடைய வைலட்சண்யத்தை காமிச்சிட்டானோ அப்ப நீர் அவனுடைய கல்யாண குணங்களில் கால் தாழ்ந்து விடுவீர் அப்படின்னு எம்பெருமானாருக்கு திருவுள்ளமா? இல்லை எம்பெருமானாரே, தேவருடைய திருக்கல்யாண குணங்கள் என்னை முழுதும் ஆவரித்து கொண்டு அதிலேயே ஈடுபடச் செய்யுமே ஒழிய, எம்பெருமான் வந்து தன்னுடைய ரூப சௌந்தரியங்களை காண்பித்து கொடுத்தாலும் தன்னுடைய திருக்கல்யாண குணங்களை காண்பித்து கொடுத்தாலும் அதிலே கால் தாழ மாட்டேன் என்று திருவரங்கத்தமுதனார் அருளி செய்வதாக அமைந்திருக்கிறது இந்த பாசுரம். மேலே பாசுர வியாக்கியானத்தை அனுபவிப்போம். செய்தலை சங்கம் செழுமுத்தமீனும் திருவரங்கர் கைத்தலத்தாழியும் சங்கமுமேந்தி நங்கன் முகப்பே மொய்த்தலை துன்னை விடனன்னிருக்கிலும் நின்புகழே மொய்த்தலைக்கும் வந்து ராமானுசா என்னை முத்தும் நின்னே அப்படின்னு பாசுரம். இதில் முதல்ல செய்தலை சங்கம் செழுமுத்தமீனும் அப்படின்னு இந்த திவ்யதேசத்தினுடைய நீர்வளத்தை கொண்டு இந்த பாசுரத்தை தொடங்குகிறார் திருவரங்கத்தமுதனார். இந்த நீர்வளமானது எப்படி இருக்கு அப்படின்னா, முத்துக்கள் வந்து, அதாவது அந்த சங்குகள் வந்து வயல்களில் முத்துக்களை பிரசவிக்கிறதாம், அந்த அளவுக்கு நீர்வளம் இருக்கு அப்படின்னு. இந்த சன்னிவேசத்தை திருமங்கை ஆழ்வார் திருநறையூர் பாசுரத்தில் வச்சு சாதிக்கிறார். அந்த வளம் ஸ்ரீரங்கத்துக்கும் உண்டு என்று திருவரங்கத்தமுதனார் இதிலே காண்பித்து கொடுக்கிறார். கழியாரங்கடதங்கம் கலந்தெங்கும் நிறைந்தேறி வழியார முத்தின்னு வளங்கொடுக்கும் திருநறையூர் பழியாரும் விரலரக்கன் பருமுடைகள் அவைசிதரா அழனாரும் தரந்துறந்தான் அடியினையை அடநெஞ்சு அப்படின்ற பாசுரம். அதில் வழியார முத்தின்னு அப்படின்னு கடதங்கங்களானது முத்தை ஈன்றது அப்படின்னு திருநறையூரில் காண்பித்து கொடுக்கிறார். அந்த வைலட்சண்யம் இங்கேயும் உண்டு. திருமங்கை ஆழ்வாரும் தன்னுடைய பாசுரங்களை தொடக்கிறச்சே இந்த நீர்வளத்தையும் அந்த காவிரியினுடைய வளத்தையும் கொண்டே தான் தொடங்குறார். உந்திமேல் நான்முகனை படைத்தான் உலகுண்டவன் எந்த பெம்மான் இமையோர்கள் தாதை கிடமென்றால் சந்தினோடு மணியும் கொழிக்கும் புனல் காவிரி அந்திபோலும் நிறத்தார் வயல் சூழ் தென்னரங்கமே அப்படின்னு அரங்கத்தினுடைய முதல் பாசுரத்திலேயே இந்த நீர்வளத்தை கொண்டு அந்த சந்தும் மதியுமாக இருக்கக்கூடியதான வளத்தை கொண்டும் தான் பாசுரத்தை தொடங்குறார். அதே கிரமத்தில் இவரும் இந்த திவ்யதேச விலட்சணத்தை காண்பிக்கும் போது நீர்வளத்தை கொண்டு தொடங்குகிறார். சுவாமி பராசரபட்டரும் கூட காவிரி வந்து எப்பேற்பட்ட செல்வங்களை கொண்டு வந்து சேர்க்கிறது அப்படின்னு காமிக்கிறச்ச, துக்தாப்திர் ஜனகோ ஜனன்யகமயம் ஸ்ரீரேவ புத்ரீவரகா ஸ்ரீரங்கேஸ்வர ஏததர்கமிக கிம் குர்யாம் இதீ வாகுலா சஞ்சச்சாமர சந்திரச்சந்தன மகா மாணிக்ய முக்தோத்கரான் காவேரி லகரீகரைர் விதததி பர்யேதி சாசேவியதாம் அப்படின்னு தம்முடைய ஸ்ரீரங்கநாதத்தில் ஸ்லோகம். அந்த ஸ்லோகத்தில் சொல்கிறச்ச காவேரியானவள் என்ன பண்ணலாம் அப்படின்னு ரொம்ப வியாக்குலமாக இருக்காளாம், ரொம்ப சிந்தையோடு இருக்காளாம். ஏன் அவள் என்ன பண்ணணுமான்னு வியாக்குலமாக இருக்கா அப்படின்னா, இவ வந்து ஸ்ரீரங்கநாச்சியாருக்கு தாயாராம், அந்த சமுத்திரமானது தந்தையாம். அதனால இந்த ஸ்ரீரங்கேஸ்வரர் அப்படிங்கிற இருக்கக்கூடிய தன்னுடைய மாப்பிள்ளைக்கு என்னென்னலாம் கொண்டு வந்து செய்யலாம், என்ன கைங்கரியம் பண்ணலாம் அப்படின்னு அவளை வந்து சஞ்ச சாமர சந்திர சந்தன மகாமாணிக்க முக்தோத்கரான் அப்படின்னு சாமரங்கள் என்ன, சந்தனங்கள் என்ன, மாணிக்கங்கள் என்ன, இவை எல்லாத்தையும் தன்னுடைய அலைக்கைகளாலே கொண்டு வந்து திருவரங்கத்திலே சேர்க்கிறாள். அப்பேற்பட்ட பழமுடைய திருவரங்கம்னு கொண்டாடுறார். காவேரியினுடைய அந்த நீர்வளத்தினாலே என்னென்ன வளங்கள்லாம் பெறுகிறதுன்னு. அது மாத்திரம் இல்லை, ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரத்தில் பட்டர் வந்து திருக்கோஷ்டியூரில் இருக்கிறச்ச ஸ்ரீரங்கத்துக்கு வர முடியலையே அப்படின்ற வியாக்குலத்தில் தாமும் அருளி செய்த ஸ்லோகம் ஸ்ரீரங்கநாத ஸ்தோத்திரம். அதில் ஒரு பாசுரத்தில் சொல்றார், பூக்கி கண்டத்வேசரச ஸ்னிக்த நீரோபகண்டாம் ஆவிர்மோத ஸ்திமித சகுணா நூதித பிரம்மகோஷாம் மார்கே மார்கே பதனிவகைஹி உஞ்சமானாபவர்காம் பஷ்யேயம் தாம் புனரபி புரீம் ஸ்ரீமதீம் ரங்கதாம் நகா அப்படின்ற ஸ்லோகம். அதில் பூக்கி கண்ட துவேசரச ஸ்னிக்த நீரோபகண்டாம் அப்படிங்கிற வரியினால பாக்கு மரத்தோப்புல பாதி அளவுக்கு நீர் வளர்த்து இருக்கான். அந்த நீர் வளர்த்து பாக்கு வர அந்த அந்த மாதிரி நீர்வளம் கொண்டதான திருவரங்கம் அப்படின்னு பெரிய பற்ற காமிச்சு கொடுக்கிறார். இதை சுவாமி பிள்ளைலோகம்ஜியர் தம்முடைய வியாக்கியானங்களில் உதாகரிக்கிறார். அந்த அளவுக்கு திவ்யதேசத்தினுடைய வைலட்சண்யத்தை கொண்டாடுகிறார் முதலில். அப்புறம் அந்த திவ்யதேசத்தில் இருக்கக்கூடியவரான எம்பெருமான் திருவரங்கம், அதாவது ஸ்ரீரங்கத்துக்கு எம்பெருமானால ஸ்ரீமத்துவம் இல்லை, சொத்தகா தானே ஸ்ரீமத்துவம் உண்டு அப்படிங்கிறத முதல்ல சொல்லிடுறார். அதுக்கப்புறம் அந்த ஸ்ரீமத்துவத்தை உடையவனான எம்பெருமான் அப்படிங்கிறதுனால திருவரங்கர் அப்படின்னு அந்த ஸ்ரீரங்கத்தினுடைய அந்த ஸ்ரீமத்துவத்தை தன்னுடையதாக கொண்டவனான எம்பெருமான் திருவரங்கன். திருவரங்கர் கைத்தலத்தாழியும் சங்கமுமேந்தி அப்படின்னு. இந்த சன்னிவேசம் ஒன்றும் அவ்வளோ யாராலையும் அப்படியே விட்டு கொடுத்து போயிடுற மாதிரியான சன்னிவேசம் இல்லை அது. அது ரொம்ப பெரிய விஷயம். அந்த பகவத் வைலட்சண்யத்துலேருந்து கால் தாழாமல் எம்பெருமானார் என்னுடைய ஆச்சாரனுடைய வைலட்சண்யத்தில் கால் தாழறதுங்கிறது அது வந்து ஒரு சில பேரால தான் முடியும். எப்படி ஒரு சத்ருகுணாழ்வானோ, எப்படி ஒரு வடுக நம்பியோ, எப்படி ஒரு அருளாள பெருமாள் எம்பெருமானாரோ அந்த மாதிரி இருக்கக்கூடியவர்களால் தான் முடியும். இவர் கூரத்தாழ்வானால திருத்தி பணிகொள்ளப்பட்டவரோனோ அவர்கள் கோஷ்டியை சேர்ந்தவர், அதாவது நம்ம கோஷ்டியில சேர்ந்தவர் இல்லை. ஏன் அப்படி அப்படின்னா, எம்பெருமான் வந்து இப்போ பெரிய பெருமாளை வச்சுக்கோ. பெரிய பெருமாள் வந்து காட்ட கண்டவர் தான் திருப்பாணாழ்வார். கையினார் சிறுதங்கனதாழியர் நீள்வர போல் மையனார் சுலபவரையார் கவல் நீர்முடிய மையனார் அனுபவிச்சார். இப்போ நம்மளால் அது அந்த திருமேனியில் கையில் சுரிசங்கமும் ஆழியும் சேவிக்க முடியல. ஆனால் எம்பெருமானாருடைய நிர்கேதுக கிருபைக்கு பாத்திரரான இவராக இருக்கார் திருவரங்கத்தமுதனார் அப்படின்னு அவர் காமிக்காமல் இருக்க வர்றா. அப்படியே காமிச்சு கொடுத்தார் அப்படின்னா அப்படியே காமிச்சு கொடுக்குறார். காமிச்சு கொடுத்தா அதில் ஆட்படாமல் இருக்க முடியுமா? எம்பெருமானுடைய கருப்பான திருமேனி என்ன, ஆழ்வார்களுடைய வெண்மை என்ன, அந்த வெண்மைக்கு இருக்கிற பரபாகம் என்ன, அந்த பரபாகத்தினுடைய அழகு என்ன, இவத்தை அனுபவிக்காமல் இருக்க முடியுமா? சுதர்சன சதகத்தில் இந்த திருவாழியாழ்வானுக்கு அந்த நிறம் எப்படி ஏற்பட்டது அப்படிங்கிற இடத்துல சொல்றார். சியாமம் தாம பிரசருத்தியா கொச்சன பகவதகா குவாபி பிரகிருத்தியா சுப்ரம் சேஷஸ்ய பாஷா கொச்சனமணிருச்சா குவாபி தஸ்யைவ ரக்தம் நீலம் ஸ்ரீநேத்திரகாந்தியா கொச்சிதபி விதினஸ்யாதிமஸ்யேவ சித்ராம் வியாதன்வானம் விதானஸ்யமுபஜினதாத்தே சர்மவச்சக்கரபாணம் அப்படின்னு எதனால சக்கரத்தாழ்வாருக்கு என்னென்ன நிறங்கள் வந்ததுன்னா, சியாமம் தாம பிரசுருத்தியா, அந்த திருவாழி ஆழ்வானானவன் எங்கே எழுந்தருளி இருக்கானோ அந்த இடத்துல இருக்கக்கூடியதான கருப்பு அப்படின்னு. இவன் வந்து எல்லா நிறங்களுடைய கலவையினால வெள்ளையா தோணறான். அவன் இருக்கக்கூடிய தாமமானது அவ்வளவு கருப்பா இருக்கு. அந்த கருப்பா இருக்கக்கூடிய எம்பெருமானுடைய திருக்கைகளை இருக்க இந்த பரபாகத்தினுடைய அழகென்ன, இது பெரிய பெருமாள் பக்கலில் அப்படி இருக்கு. நம்பெருமாள் பக்கலிலேயே சேவிக்கும். நம்பெருமாள் எப்பயுமே ஒரு மாலையை சாத்தின்ட்டு தன்னுடைய திருவாழி திருச்சங்கங்களை அவ்வளோ சாதாரணமாக சேவிக்க கொடுக்க மாட்டார். பின்னாடிலாம் சேவிச்சாதான் சேவையாகும். ஆனால் அந்த எம்பெருமான் ஆபரணங்களுக்கு அழகு கொடுக்கும் பெருமான் அப்படின்னு ஆபரணத்தினால தன்னுடைய அழகை மறைக்கக்கூடியவனாக இருக்கக்கூடிய எம்பெருமான், அந்த எம்பெருமான் வந்து தன்னுடைய அழகை எப்பொழுது முழுக்க காட்டுவான் அப்படின்னா ரெண்டு சன்னிவேசம். ஒன்று, இந்த ஆழ்வாருடைய திருவடி தொழுதல் ஆனதுக்கப்புறம் தன்னையே தந்த கற்பகம்னு தன்னுடைய சர்வத்தையும் ஆழ்வாருக்கு கொடுத்துட்டு தான் வந்து தன்னுடைய திருமேனியை மாத்திரம் வெளியில பிரதர்சிப்பிச்சு கொண்டு அந்த கையா திருக்கைகளோட இருக்கக்கூடிய திவ்யாயுதங்களும் அஞ்சலண்ண கையும் வைத்த முடியும் கவித்த முடியும் முகம் மூறும் ஆசரபத்னத்தில் அழுத்தின திருவடிகளுமாய் நிற்கிற நிலையோடு தானும் சேவை சாதிக்கிற அந்த சன்னிவேசம், அந்த சன்னிவேசத்தை பார்த்து யாராலையும் தன்னுடைய கண்ணை மாற்ற முடியாது அப்படின்ற இது இன்னி வரைக்கும் நிதர்சனம். இது எங்கேயோ நம்ம வந்து எங்கேயோ படித்து தெரிஞ்சுக்க வேண்டியது இல்லை, பிரத்யக்ஷ பிரமாணம். அதே மாதிரி திருமஞ்சன அவசரத்தில் அந்த திருமார்பில் இருக்கக்கூடிய நாச்சியாரும் கூட தோத்த நின்று தன்னுடைய திருமேனியை அப்படியே எல்லாருக்கும் சேவை சாதிச்சு கொடுக்குறான்னு அந்த திருக்கைகையோட கைலியோட மாத்திரம் தான் சேவை சாதிச்சு கொடுக்குறான்னு அழகு. அந்த அழகை யார் சேவிச்சாலுமே அதுலேருந்து நம்மளால கண்ணை மாற்ற முடியாது அப்படிங்கிறது பிரத்யக்ஷ பிரமாணம். அப்படியும் மற்றரால மாற்ற முடியும்னா அது கூரத்தாழ்வானுடைய கிருபைக்கு பாத்திரரான இவராலே மாத்திரமே முடியும் என்பதை இங்கே நமக்கு தெரிகிறது. அப்படி திருவரங்கர் கைத்தலத்தாழியும் சங்கமும் ஏந்தி என்ன பண்றார் அப்படின்னா, நம்மளெல்லாம் படுத்துற மாதிரி என் கண்புகப்பே மொய்த்தலை துண்ணை விடையணன்னிருக்கிலும் உன்னை விடமாட்டேன் அப்படின்னு அவரை துடிப்பித்து புத்தி பேதப்படுத்தி என்ன பண்ணினாலும், அதாவது அந்த மொய்த்தலை துண்ணை அப்படிங்கிற இடத்துல இன்னொரு ஒரு நிர்வாகம் காமிக்கிறார். மெய்த்தலத்து அப்படின்னு பாடமா இருந்ததுன்னா இந்த வானவில் மாதிரி இந்திர தனுசு மாதிரி இல்லாதது தோற்றுறது அந்த மாதிரியா அப்படின்னா இல்லை இல்லை, இது மெய்யாவே எம்பெருமான் கண்ண காமிச்சு கொடுக்குறான். நமக்கு பெரிய பெருமாள் வந்து இப்ப ரெண்டு திருக்கைகளோட சேவை சாதிக்கிறான், காமிக்க மாட்டேங்கிறான் அப்படின்னா நம்மெல்லாம் அந்த அளவுக்கு அனுகூலரானே தெரியல. அப்படி இல்லாம கூரத்தாழ்வானுடைய இந்த கட்டாட்சத்தை பெற்றவரான இவருக்கு காமிச்சு கொடுக்கறதுல ஒரு தடையும் இல்லை. அப்படியே காமிச்சு கொடுத்தாலும் எம்பெருமானாரே உம்மை விடமாட்டேன் அப்படின்ட்டு சாதிக்கிறார். உன்னை விடையனன் இருக்கிறோம் நின் புகழே மொய்த்தலைக்கும் வந்து அப்படின்னு எம்பெருமானாருடைய அந்த திருக்கல்யாண குணங்களானது இருக்கே, நின் அந்த எய்ந்த பெருங்கீர்த்தி ராமானுதான் அந்த பெருங்கீர்த்தி இருக்கே, அது என்ன பண்ணணும்னா மொய்த்தலைக்கும் வந்து எப்படி மொய்த்தலைக்கும்னு அகமகமிகையா அப்படின்னு இந்த திருக்கல்யாண குணத்துல ஈடுபடு, இந்த திருக்கல்யாண குணத்துல ஈடுபடு, இதுல பாரு என்னுடைய வைலட்சண்யத்தை பாரு, என்னுடைய வைலட்சண்யத்தை பாரு அப்படின்னு ஒரு ஒரு திருக்கல்யாண குணங்களும் இவருக்கு வந்து காமிச்சு கொடுத்து அது பகவத் வைலட்சண்யத்துல கால் தாழாதபடி என்னை முழுக்க ஆவரிக்கும் என்று இதுல காண்பித்து கொடுக்கிறார். அது எப்படி சாமின்னா, இப்பதான் சொன்னேன் எம்பெருமானாரு, அடியேன் என்ன சம்சாரிகள் கோஷ்டியிலையா இருக்கேன், அடியேன் வந்து சத்ருகுணாழ்வான் படியில சத்ருகுணாழ்வான் கோஷ்டியை சேர்ந்தவன். இந்த கூரத்தாழ்வானுடைய திவ்ய கடாட்சத்தை பெற்றவன் அப்படின்னா இந்த வடுகு நம்பி கோஷ்டியை சேர்ந்தவன். எனக்கு வந்து இதெல்லாம் பகவத் வைலட்சண்யம் கால் தாழுமோ அப்படின்னார். எப்படின்னா கச்சதா மாதுலகுலம் பரதேன ததானகா சத்ருக்னோ நித்திய சத்ருக்னோ நீத பிரீத்தி புரஸ்கிருதகா அப்படின்னு முதல் ஸ்லோகம் அயோத்தியா காண்டத்துல. எம்பெருமா காட்டுக்கு எழுந்தருள போறான். அதுக்கு முன்னாடி பரதாழ்வான் தன்னுடைய மாமாவுடைய வீடான கேகய தேசத்துக்கு போகிறான். அப்போ சத்ருகனாழ்வான் என்ன பண்ணான் அப்படின்னா, ஒரு உடைவாளை எடுத்துக்கொண்டு ஒரு ராஜகுமாரன் போமா போலே தன்னையும் அழைத்து கொண்டு போனான். நீத்த புரஸ்கிருதகா நீத்த பிரீதி புரஸ்கிருதகா அப்படின்னு, நீத்தகா அப்படின்னா அழைத்துட்டு போனான்னா. அந்த அளவுக்கு அச்சித்த பாரதந்திரத்தோட எம்பெருமான் பாகவதனான அந்த பரதனுடைய திருவடிகளிலே கைங்கரியம் செய்து கொண்டிருந்தான் சத்ருகனாழ்வான். எம்பெருமானோட சௌந்தரியத்தில் ஈடுபட்டானோ? இல்லை. இந்த சுமித்ரா தேவி இளைய பெருமாளுக்கு சொல்றா, எம்பெருமானோட சௌந்தரியத்தில் ஈடுபட்டுறாதான் கைங்கரியத்துக்கு ஆணி வந்துரும்னு காட்டுக்கு போறச்ச. அந்த மாதிரி எம்பெருமானுடைய அந்த வைலட்சண்யமானது சத்ருக்னாழ்வானை எப்படி பாதிக்கலையோ அந்த மாதிரி இவரையும் எம்பெருமானுடைய அந்த திருக்கல்யாண குணமானது இல்லை அந்த திருமேனி அழகானது பாதிக்காமல் எம்பெருமானாருடைய அந்த திருக்கல்யாண குணங்களிலேயே ஈடுபட்டிருந்தார் அப்படின்னு தெரியுது. இப்போ அருளாள பெருமாள் எம்பெருமானார் தம்முடைய ஞானசாரத்தில் காமிச்சு கொடுக்கிறார். ஆச்சாரியனை கூட இருக்கிறச்சு ஆச்சாரியனை விட்டு இன்னொரு பரணை போய் படிக்கிறல அது எப்படி இருக்குன்னா, கையில் இருக்கிற தீர்த்தத்தை கீழே விட்டுட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்குன்னு. எட்டவிருந்த குருவை இறையன்னு விட்டோர் பரணை விருப்புறுதல் பொட்டணத்தன்கண் செம்பலத்திருந்து கைத்துருத்தி நீர் தூவி அம்புதத்தை பார்த்திருப்பானத்து அப்படின்னு. அது சமஸ்கிருதத்துல ஒரு பிரமாணம். சக்ஷுர்கம்யம் குரும் தியக்த்வா சாஸ்திரகம்யம் யஸ்மரேத் ஹஸ்தஸ்தமுதகம் தியக்த்வா கணஸ்தம் சோபி வாஞ்சதி அப்படின்னு. இதே விஷயம்தான் சம்ஸ்கிருதத்துல ஒரு பிரமாணமானது காமிச்சு கொடுக்கறது. இந்த மாதிரி தன்னுடைய கண்ணுக்கெட்ட இருக்கக்கூடியதான இருக்கிற கூடியவரான குருவை விட்டுட்டு ஏதோ சாஸ்திரத்துல காண்பிக்கப்பட்டவனான எம்பெருமானை தேடி அலையிறது அது எப்படி இருக்கு அப்படின்னா, கையில் இருக்கிற நீரை கீழே விட்டுட்டு வானத்தை பார்த்துட்டு இருக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு. இது இந்த ஒரு பிரமாணம். இதே மாதிரி இன்னொரு பிரமாணம் இருக்கு. சுலபம் ஸ்வகுரும் தியக்த்வா துர்லபம் ய உபாசத்தே லப்தம் தியக்த்வா தனம் மூடோ குப்தம் அன்வேஷத்தே ஸ்திதௌ. கையில் இருக்கக்கூடிய தனத்தை விட்டுட்டு எங்கேயோ புதையல தேடின்னு இருக்கிறவனோட அந்த மூடத்தனம் போலே அப்படின்னு. அந்த மாதிரி சாட்சாத்து எங்களை கடைத்தேத்தக்கூடியவரான நீர் இங்கே இருக்க, உம்முடைய திருக்கல்யாண குணங்கள் இருக்க, அதிலே கால் தாழாமல் எம்பெருமானுடைய திருமேனியிலோ திருக்கல்யாண குணங்களிலோ கால் தாழ மாட்டேன் என்று இதில் சாதித்தருளுகிறார் திருவரங்கத்தமுதனார். இந்த பாசுரத்தினுடைய அனுசந்தானத்துக்கு பலன் என்ன? அதாவது எம்பெருமானார் அவருடைய திருவுள்ளம் என்னவா இருந்தது அப்படின்றது அடுத்த பாசுரத்தினுடைய அவதாரிகையில தான் நமக்கு தெரியும். அடுத்த பாசுரத்தினுடைய அவதாரிகையில சாதிக்கிறார், இவர் இப்படி நம்முடைய கல்யாண குணங்களில் ஈடுபட்டு நமக்கே ஆட்செய்திருக்காரு, இவருக்கு நம்ம என்ன செய்யணும் அப்படின்னு எம்பெருமானார் திருவுள்ளம் பத்துவதாக அடுத்த பாசுரத்தினுடைய வியாக்கியானத்துடைய அவதாரிகையில காண்பிக்கிறார். அப்படின்னா எம்பெருமானார் இந்த பாசுரத்தை அனுசந்தித்தால் போரோகப்பர் அப்படின்றது இதுல திண்ணம். அடுத்த பாசுரத்துல ஆழ்வார் வந்து பிராபிய நிஷ்கர்ஷம் பண்ணினா மாதிரி எம்மா வீட்டு திரமம் செப்பம் என் செம்மா பாதவர்ப்பு தலை சேர்த்து ஒல்லை கைமா துன்பம் கடிந்த பிரான அம்மா அடியேன் வேண்டுவது இதேன்னு பிராப்தி நிஷ்கர்ஷம் பண்ணினா மாதிரி இவரும் உம்முடைய திருவடியை வேணும், ராமானுசாய் இவை ஈந்தருளே, உன் நினைவளத்தால் எந்த நக்கமது ராமானுசாய் இவை ஈந்தருளே என்று அடுத்த பாசுரத்தை தலை கட்டுகிறார். அதை எம்பெருமானார் தந்தார் என்று நாம் ஆறியிருக்கலாம். அதுபோல இந்த பாசுர செய்தலை சங்கம் செழுமுத்த மீனும் என்கிற பாசுரத்தினுடைய அனுசந்தானத்தாலே எம்பெருமானாருடைய திருவடி நமக்கு திண்ணம், கிட்டுவது திண்ணம் என்று தெரிகிறது. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். எம்பெருமானாருடைய திருவடிகளை நாமும் போற்றி இந்த உற்சவத்தை நாமும் போற கொண்டாடுவோம் என்று விண்ணப்பித்து கொண்டு அடியனுடைய இந்த குறைகளை, விண்ணப்பத்திலே இருக்கக்கூடியதான குறைகளை க்ஷமித்து இதை திருத்தி பள்ளி கொள்ள வேணும் என்று மறுபடியும் பிரார்த்தித்து அமைகிறேன். ஆழ்வாரம் பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம்.